உப்புமா கம்பெனிக்கும் ஹாலிவுட் கம்பெனிக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸையும் காமிச்சவர் அவர் தான். சினிமானா எங்க அம்மான்னு வாழ்ந்தவன். எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கேன் நான், அம்மா நீ என்னுடைய ரெண்டாவது அம்மா, அம்மா cinema தான்மா என் முதல் அம்மா. அங்கேயும் போய் பண்ண நிறைய பேருக்கு ஸ்கிரிப்ட் பண்ண ஏமாத்துனாங்க, ஸ்கிரிப்டுகளையே திருடினாங்க. நம்ம வந்து ஸ்கிரிப்ட் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் பரதன் இப்படி சொல்றேன்னா உனக்கு மேல நான் எப்படா சொல்றேன்னு யோசிக்கிறவன் இங்க இருந்தான். ஆனா அங்கேயே அதையும் நினைச்சுதான் நான் பெரிய பெரிய ஆளுங்களுக்கு சொன்னேன். அது அப்படி அப்படியே பத்து பத்து சீனா அடிச்சு ஒரு மாதிரி மென்டல் டார்ச்சர் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இண்டஸ்ட்ரி விட்டே ஒதுங்கி போற அளவுக்கு ஆயிட்டேன்.
கன்னடத்தில் மூன்று படங்களின் இயக்குனர், தமிழில் வில்லனாக அறிமுகமாகும் ராம் பரதன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
மதிப்பிற்குரிய ஐயா கே ராஜன் அவர்களுக்கும் சகோதரர் பேரரசர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ஊடகத் தோழர்களுக்கும் மிகவும் பணிவு கலந்த நன்றியையும் தயவுகளையும் கூறிக்கொண்டு எனது இந்த சிற்றுரையை தொடங்குகிறேன். இந்த படம் கன்னி, கன்னியில் எனக்கும் ஒரு கன்னி வேட்டை ஆட, முதல் வேட்டை ஆட என்னுடைய சகோதரன் சிவா ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இது எப்படின்னா, நானும் தம்பியும் இருபது வருஷ பழக்கம். ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ்னு நினைக்கிறேன். யாரும் நிறைய பேர் பேச விட்டதை நான் கொஞ்சம் அப்படி எடுத்துக்கிறேன் டைம், யாரும் தப்பாக நினைக்க வேணாம். டூ தௌசண்ட் ஃபைவ் பெங்களூரு மெஜஸ்டிக்கு. இல்லை நான் வந்து ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு படம் மியூசிக் பண்ணுறேன், ஒரு படம் ஸ்கிரிப்டில் இருக்கேன், ஒரு படம் டைரக்ஷனில் இருக்கேன். ஒரு பையன் என்ன மாதிரியே ஒரு கண்ணங்கரையன்ட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் இருந்து, சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னாப்புல. நானும் எல்லா டைரக்டர் மாதிரி அடுத்த படம் பார்க்கலாம் தம்பி அப்படின்னேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் சொல்லிட்டு இப்படி இறங்கிட்டு இருக்கேன் ஸ்டெப்பில், அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் ஒரு தமிழ் டைரக்டர், நீங்களே எனக்கு ஒரு தமிழ்காரனுக்கு சான்ஸ் கொடுக்கலன்னா எப்படி சார் அப்படின்னா அங்கேயே விழுந்துட்டேன் நான். வாடான்னு கூட கூட்டின்னு போயிட்டேன் அவரை. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் அவர் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் ஒன்றா நிறைய ஸ்கிரிப்டில் ட்ராவல் பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம். இந்த உலகத்தை திருப்பி போடுற ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு விலாசம் கிடைக்கல, அட்ரஸ் கிடைக்கல, சரியான தயாரிப்பாளர் கிடைக்கல. ராஜனையா அடிக்கடி சொல்கிற மாதிரி நிறைய அவருடைய இதை பார்க்கும்போதெல்லாம் தயாரிப்பாளர் தான். நான்லாம் கடவுளோட போட்டோ பார்க்கும்போது கடவுளெல்லாம் நான் பார்க்கவே இல்லை, தயாரிப்பாளர் தான் என் கடவுள்னு பார்த்தேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நான் வந்து கோடம்பாக்கம் சினிமாக்காரன் இல்லை, பாண்டி பஜார் சினிமாக்காரன். முடியல, போராடி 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 துவத்து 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 கொஞ்சம் கிடைச்சாலும் அதை எடுத்து போய் ஷூட்டிங் பண்ணுவோம். ஒரு படம் பண்ணுவேன், அதுல இருந்து பத்து இருபது லட்சம் வரும், அதை போய் எடுத்து கூட ஷூட்டிங் பண்ணுவோம். என்ன நான் அப்படிதான் தயார் பண்ணிக்கிட்டேன். இங்கே நிறைய டைரக்டர்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் யாரையுமே எனக்கு குருநாதர்னு சொல்றது இல்லை. ஏன்னா என் குருநாதர்னா ஒரு ஜப்பானுடைய கேமராமேன், ஒரு லித்தோ லித்தோன்னு, அவர் தான் என்னுடைய குருநாதர். அவர் தான் எனக்கு உப்புமா கம்பெனிக்கும் ஹாலிவுட் கம்பெனிக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸையும் காமிச்சவர் அவர் தான். ஆனால் அதெல்லாம் காட்டக்கூடிய ஒரு அவகாசம் எங்களுக்கு கிடைக்கல. போராடி இருக்கோம். நான் கூப்பிடுவேன், தம்பி இங்கே வாப்பா ஒரு நிமிஷம் அப்படிம்பேன். வந்தால் ரெண்டு பேருமே இந்த யாருக்கோ கதை சொல்ல போகிறேன், சிவானா கதை சொல்ல போகிறேன், சுதீப் சார் கதை சொல்ல போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது நாங்கள் பேசிக்கிடுவோம்.
அதே மாதிரி ஒரு நாள் கூப்பிட்டாரு, நானும் வந்தேன். சொல்லுப்பா அப்படின்னேன். சார் இந்த ஸ்கிரிப்டை படிங்க அப்படின்னாப்புல. சரி படித்தேன். படிச்சு நல்லா இருக்குப்பா, நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு. அப்போ அந்த இதில் ஒரு மச்சலகன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அது நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாப்புல. நான் சொன்னேன், சிவா யோசிச்சுக்க, நீ ஃபஸ்ட்டு பிரயத்தனம், முதல் முயற்சி எடுக்கிற நீ, இதில் வந்து ஒரு நல்ல ஒரு இப்பெல்லாம் அப்படித்தானே இருக்கு, படைப்பாளிகளுக்கு எங்கே மரியாதை இருக்கு, அதனால ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கிறது, ஒரு வியாபாரத்துக்கு தகுந்த மாதிரி யாரையாவது போட்டு எடுக்கக்கூடாதா சிவா, நாளைக்கு உங்க ப்ரொடியூசராக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், இந்த இந்த ராம்பரதன் அடிச்சதுனால தான் அந்த படம் போச்சுன்னு எவனா சொல்லிட போறாங்க, அதனால கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்னு. இல்லை சார் நீங்கள் பண்ணுங்க நான் பார்த்துக்கிறேன்னாப்புல. ஏன்னா எங்களுடைய அனுபவம் என்னன்னா, எல்லா நடிகரோட பெரிய நடிகர்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னை போன்ற இயக்குநர்கள் அத்தனை பேரும். ஏன்னா சொல்லுவாங்க கொஞ்சம் திமிரா இருக்குன்னு நினைச்சா கூட எனக்கு தப்பு ஒன்றும் இல்லை. நாங்கெல்லாம் ஸ்கிரிப்டை சொல்லும் போதே அத்தனை கேரக்டா மாறி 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 சொல்லிக்கிட்டு இருப்போம். ஒருத்தன்ட்ட மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் மியூசிக்கோட சொல்லிக்கிட்டு இருப்போம். நாங்க நாங்கள் மேக்கப் போட்டுக்கிட்டு அந்த காஸ்டியூம் போட்டோம்னா கண்ணாடியில பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த கேரக்டர்லாம் யூட்டிலைஸ்லாம் ஆகிறதில்ல, அவன் தான் டைரக்டர். அப்படிதான் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கோம், பண்ணியிருக்கோம். அந்த ஒரு அனுபவம் விட்டா எனக்கெல்லாம் வேற எதுவுமே கிடையாது. இது தம்பி வந்து இந்த வாய்ப்பை கொடுத்தாரு. தெரியல, சினிமாவையே மறந்துட்டு காசி பக்கம் போக ஆரம்பிச்சிட்டேன். வேணாம்டா cinema, சினிமானா எங்க அம்மான்னு வாழ்ந்தவன். எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கேன் நான், அம்மா நீ என்னுடைய ரெண்டாவது அம்மா, அம்மா cinema தான்மா என் முதல் அம்மா. அப்படிப்பட்டவங்க வாழ்க்கையில நாங்க ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் வேற மாதிரி ஒரு கமர்ஷியல் விஷயங்களை வைக்காத ஒரு ராவா அப்படி வரணும். ஏன்னா நம்ம ராம்நாடுக்காரங்க ஒரு மாதிரி புரட்சியில வறட்சியில வளைஞ்ச புரட்சிக்காரங்க, அதனால நம்மளுடைய பிஹேவியர் கூட அப்படிதான் இருக்கும். அப்படி கிளம்புன நம்மளை வந்து நமக்கு சரியான ஒரு ஓப்பனிங் கிடைக்கல, நல்ல தயாரிப்பாளர் கிடைக்கல, அதான் உண்மை. எடுத்தா கூட வெளியில விட முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் டூ தௌசண்ட் ஒன்ல தான் இந்த பக்கம் படைப்பாளி காடையை உடச்சு போட்டுட்டு தான் நான் பெங்களூர் பக்கம் போனேன். என்னடா வாழ்க்கை அப்படின்ட்டு அங்கேயும் போய் பண்ண நிறைய பேருக்கு ஸ்கிரிப்ட் பண்ண ஏமாத்துனாங்க, ஸ்கிரிப்டுகளையே திருடினாங்க. நம்ம வந்து ஸ்கிரிப்ட் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் பரதன் இப்படி சொல்றேன்னா உனக்கு மேல நான் எப்படா சொல்றேன்னு யோசிக்கிறவன் இங்க இருந்தான். ஆனா அங்கேயே அதையும் நினைச்சுதான் நான் பெரிய பெரிய ஆளுங்களுக்கு சொன்னேன். அது அப்படி அப்படியே பத்து பத்து சீனா அடிச்சு ஒரு மாதிரி மென்டல் டார்ச்சர் ஆகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இண்டஸ்ட்ரி விட்டே ஒதுங்கி போற அளவுக்கு ஆயிட்டேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையும் விடாம போராடணும். நல்ல பேரு தமிழங்கிறத அங்கே நான் விட்டு வைக்கலன்னா பெங்களூர்ல அடிக்கிற அடி சென்னையில சத்தம் கேட்கட்டான்னு நினைச்சு நினைச்சுக்கிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நின்றுக்கிட்டு தான் இருக்கேன். விட்டுட்டு ஒன்றும் ஓடி வரல. கண்டிப்பா செய்வோம் ஒரு நாள். இங்க என்ன கேட்க விரும்புறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மீடியாக்காரவங்க நீங்க தான் இங்க இந்த படத்துக்கு ஹீரோவா நிற்கணும். ஏன்னா எங்களை மாதிரி என் தம்பி மாதிரி அட்ரஸ் இல்லாத ஆளுங்களுக்கு நீங்க தான் அட்ரஸ் கொடுக்கணும். எனக்கும் சரி சிவாவுக்கும் சரி தாய் தகப்பனே இல்லை. அந்த பையனுடைய ஒரு தாயா நின்று நான் கேட்கிறேன், அவங்க எல்லாருடைய பாதம் தொட்டு கேட்கிறேன், இந்த படத்தை மிகைப்படுத்தி நீங்க எழுத வேணாம். அவன் விரசம் இல்லாம, ஒரு காமெடி இல்லாம, ஒரு காதல் இல்லாம இப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி ஒரு படைப்பை படைச்சிருக்காரு. இப்படிப்பட்டவங்க தான் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில நூத்து சில்லற வருஷங்களா பண்ணவங்க மட்டும்தான் நின்றுகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரா மேலும் மேலும் அவர் வர்றதுக்கு அவருக்காக நீங்க கொஞ்சம் பார்த்து நியாயமா எழுதணுங்கிறத வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உங்க பாதம் தொட்டு மிக்க நன்றி.